இங்கே தான் இருக்கியா மான்யா?
ம்.
நான் உன்னை வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன். என்ன மான்யா இதெல்லாம்? எல்லாத்துலேயும் கம்மி கம்மியாக மார்க் வாங்கி வச்சிருக்க.
ஐயோ இல்லப்பா, எனக்கு அவங்க நடத்துறது எதுவுமே புரியவே மாட்டேங்குதுப்பா.
அது எப்படி மான்யா புரியாமல் இருக்கும்? ஒழுங்காக படிக்கிறது இல்லை. உங்கள் கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க, நீ ஒழுங்காக கவனிக்கிறது கூட கிடையாதா, ஒரு நோட்ஸ் கூட ஒழுங்காக எடுக்க மாட்டேயா. இதில் எப்படி நான் சைன் போடுறது? என்ன மானியா நீ ஒரு 40 மார்க்ஸ் எடுத்து பாஸ் பண்ண மாட்ற. என்ன மானியா நீ அப்பா மாதிரி ப்ரில்லியண்ட்டாக இருப்பேன்னு பார்த்தா அம்மா மாதிரியே இருக்க.
இவர் வேற மொக்க போடுறாரே, என்ன பண்ணலாம்?
உனக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குறேன் போல இருக்குது, அதனால தான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்க.
திரும்பவும் டெஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஆமா, நீ என்ன இதை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க?
ம்.
காட்டு. ஓ, ரிப்போர்ட் கார்டா? பரவாயில்லையே, எல்லாத்துலேயும் 35 வாங்கியிருக்கேன், பாஸ் ஆயிட்டேன்.
தேங்க்ஸ்ப்பா.
Very good. ஆனால் அடுத்த தடவை 40 வாங்கணும், புரியுதா? அதான் இம்ப்ரூவ்மெண்ட்.
சரிப்பா.
அப்புறம் நான் உன் டீச்சர்கிட்ட பேசினேன், அவங்க நீ ஒழுங்கா நோட்ஸ் எடுக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க.
இல்லைப்பா.
இனிமே நீ நோட்ஸ் எடுக்கணும்.
சரிப்பா.
அப்புறம் நீ குறும்பு பண்ணுறியாமே.
நோப்பா.
இந்த வயசு இதெல்லாம் சகஜம்தான். Very good, keep it up.
தேங்க்யூப்பா.
அப்படியே சைனா போட்டுரு.
நானாப்பா?
ஆமாம் போடு.
ஆ
சூப்பர், வெரி குட். இப்படி தான் போடணும் சைன்லாம்.
தேங்க்ஸ்ப்பா.
அப்புறம் சும்மா வேடிக்கை பார்க்காம போய் படிப்போ.
சரிப்பா.
அப்பா ஆளு விட்றா.
யார் படிப்பா?
அப்பாடா, பவர்லாம் செம்மையாக வேலை செய்யுது. இதை வச்சு என்ன பண்ணலாம்?
மன்யா வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோ.
பசி மே இதோ வந்துட்டேம்மா.
மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ்மா, சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, சாரிம்மா சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா, ப்ளீஸ்மா, சாரிம்மா, ப்ளீஸ்மா, சாரிம்மா, இனிமே பண்ண மாட்டேம்மா.
என்ன பண்ண மாட்டேன்? நான் உன்கிட்ட எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், கேட்கவே மாட்டேல.
மா சாரிம்மா, இனிமே நான் டேபிளில் தண்ணி ஊற்ற மாட்டேம்மா. மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ்மா, சாரிம்மா, தெரியாம.
ஹே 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 ஹே. அம்மா நான் தண்ணி கொட்டிட்டேன்.
உன்னை
ஹே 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 ஹே.
அம்மா ப்ளீஸ் மாமா, சாரிம்மா.
இந்த மாதிரி அழுதுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுருவேன், பார்த்துக்கோ.
அம்மா ஹாஸ்டலெல்லாம் வேணாம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, படிக்காதீங்கம்மா.
நீ சொன்னா கேட்க மாட்டேன், உன்னை ஒன்று வச்சாதான் தான் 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 தான். சொல்ற பேச்சு கேட்காம இருப்பியா?
அடிக்குது மாமா, அடிக்காதீங்கம்மா.
படிக்காம இருப்பியா? படி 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 படிக்காம இருப்பியா?
அடிக்குதுமா, அடிக்காதீங்கம்மா.
சொல்லு.
பியா சொல்லே, பியா சொல்லே, சொல்லே,
வலிக்குதுமா, வலி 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 வலிக்குது.
சொல்லே, சொல்லே, சொல்லே. பேச்சு கேட்க மாட்டியா? படிக்க மாட்டியா? சொல்லே.
ஏய், நீ என்ன பண்றீங்க?
மா ரீல்ஸ்மா, சும்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மா, ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
எங்க அம்மா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? அவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். My cute mummy. என் செல்ல அம்மா என்னை யானை சவாரிலாம் கூட்டு போவாங்க தெரியுமா? இல்லம்மா.
ஹே, உனக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல?